வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். சேலத்தை சேர்ந்தவர் முருகேசன். அவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. நான்கு ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஜவுளி கடையில் முருகேசன் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி பெயர் சுகுணவள்ளி. அவருக்கு வயது நாற்பது ஆகிறது. இவர்களுக்கு திருமணமாகி பதிமூணு வருஷம் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு இத்தனை வருஷமாகியும் குழந்தைகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தான் நேற்று முன்தினம் முருகேசனுக்கு பிறந்த நாள் என்று சொல்லப்படுகிறது. அதனால முருகேசன் காலையிலேயே எழுந்து குளித்து மனைவியிடம் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டு பத்து மணிக்கு ஜவுளி கடைக்கு ரொம்ப குதூகலமாக கிளம்பி சென்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தனக்கு பிறந்த நாள் என்பதால் கடையில் இருந்தவர்களுக்கு கேக், ஸ்வீட்கள் எல்லாம் தந்து கொண்டிருந்திருக்கிறார் முருகேசன். அந்த நேரம் பார்த்து முருகேசனுக்கு முருகேசனுடைய பக்கத்து வீட்டு பெண்ணிடமிருந்து ஒரு போன் வந்திருக்கிறது. அந்த பெண் முருகேசனிடம் சொன்ன செய்தி முருகேசனை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுகுணவல்லியை வீட்டில் காணவில்லை என்றும் அவரது வளையல்கள் தரையில் உடைந்து கிடந்ததாகவும் வீடெல்லாம் இரத்தக்கரையாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இது கேட்டு பதறிப்போன முருகேசன் வீட்டுக்கு தலை தெறிக்க ஓடி வந்திருக்கிறார். நிஜமாகவே சுகுணவல்லி வீட்டில் இல்லை, வளையல்களும் உடைந்து கிடந்தன, இரத்தக்கரையும் கிடந்தது. உடனே பள்ளப்பட்டி போலீசுக்கு ஓடினார் முருகேசன். விஷயத்தை சொல்லவும் போலீசார் விரைந்து வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். வீடு முழுக்க தேடியும் சுகுணவள்ளி கிடைக்காததால் வீட்டிற்கு வெளியே தேட துவங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது சம்ப் என்று சொல்லக்கூடிய கீழ்மட்ட தண்ணீர் தொட்டியை திறந்து பார்த்தபோது சுகுணவள்ளி இரத்த வெள்ளத்தில் சடலமாக அங்கு இருந்திருக்கிறார். அவரது தலையில் பலமான வெட்டுக்காயங்கள் இருந்திருக்கிறது. அதன் பின்னர் சடலத்தை மீட்ட போலீசார் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீசார் விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுகுணவள்ளியினுடைய செல்போனை ஆய்வு செய்திருக்காங்க. அப்போதுதான் சுகுணவள்ளியினுடைய பல விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கிறது. அதாவது சுகுணவள்ளி பல பேருடன் தகாத உறவில் இருந்தது அம்பலமாகி இருக்கிறது. குறிப்பாக சுகுணவள்ளி மூன்று ஆண்களுடன் ஒரே நேரத்தில் தொடர்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உடனே அந்த மூன்று பேரும் யார் என்றும் போலீசார் விசாரித்திருக்கிறார்கள். ஒருவர் சுகுணவள்ளியினுடைய நண்பர் என்றும், இன்னொருவர் ஆட்டோ டிரைவர் என்றும், மற்றொருவர் தனியார் பள்ளியில பஸ் டிரைவர் என்றும் சொல்லப்படுகிறது. இவங்க மூணு பேருமே சுகுணவள்ளியை அடிக்கடி சந்தித்து ரகசிய உறவையும் வளர்த்து வந்திருக்காங்க. சுகுணவள்ளியுடன் தகாத உறவு இருப்பதை மூன்று பேருமே ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை போலீசார் ஆய்வு செய்தார்கள். சம்பவத்தன்று ஹெல்மெட் அணிந்த நபர் வீட்டுக்குள்ளே இருந்து வேகமாக தப்பி ஓடுவது போன்ற ஒரு பதிவு இருந்திருக்கிறது. ஆனால் வந்தவர் ஹெல்மெட் போட்டிருந்தார். ஆனால் அவருடைய வண்டி அங்கு காணவில்லை. வெறும் ஹெல்மெட்டோடு வீட்டை விட்டு ஓடியிருக்கிறார் அந்த நபர். அப்படியானால் பைக்கை வேறு எங்காவது நிறுத்தி வைத்துவிட்டு அங்கிருந்து ஹெல்மெட்டுடன் நடந்து வந்து வீட்டுக்குள் நுழைந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகித்திருக்கிறார்கள். அதனால அடுத்தடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவியை போலீசார் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த நபர் போலீசார் நினைத்தது போலவே பைக்கில் செல்வது பதிவாகி இருக்கிறது. அந்த பைக்கின் நம்பரை வைத்து சம்பந்தப்பட்ட ஹெல்மெட் நபரை சுற்றி வளைத்து பிடித்தனர் போலீசார். இவருடைய மனைவியும் சுகுணவள்ளியும் நெருங்கிய தோழிகள் என்று சொல்லப்படுகிறது.
ஆனால் சுகுணவள்ளி அந்த நபருடைய மனைவியை அந்த நபரிடமிருந்து பிரித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. தன் மனைவி தன்னை விட்டு பிரிந்து செல்ல காரணமே சுகுணவள்ளி தான் என்பதால் ஆத்திரத்தில் அவரை கொன்றதாக போலீசில் அந்த நபர் கூறியிருக்கிறார். இந்த ஹெல்மெட் நபர் யார் என்று தெரியவில்லை. இவரிடம் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சுகுணவள்ளியை கொலை செய்தவர்கள் யார் என்று விசாரிக்க போய் சுகுணவள்ளியினுடைய கள்ளக்காதல், அதாவது ஒரே நேரத்தில் மூன்று பேருடன் கள்ளக்காதல் வைத்திருந்த சம்பவம் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இருந்தாலுமே கூட முருகேசனுக்கு தன்னுடைய பிறந்த நாளில் அவருடைய மனைவி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை.